துளாராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் ஒன்பதாவது மாதம் மார்கழி மாதம் துளாராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது சூரியன் தனுசு ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த மார்கழி மாதம். தனுசு அப்படிங்கிறது குருவுடைய வீடு. குருவுக்கு இன்னொரு வீடு இருக்கு, மீன ராசி. ஆனாலும் தனுசு ராசியில தான் குரு மூலத்திரிகோணம் அடைவார். மூலத்திரிகோணம் அப்படின்னா அந்த கிரகம் அந்த இடத்துல இல்லைன்னா கூட அவருடைய ஆதிக்கம் நிறைந்ததாக சொல்லப்படுகிறது. குரு தான் தெய்வம், குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. ஆக அந்த தனுசு ராசியிலே மூலத்திரிகோணம் அடைவதால் இந்த மார்கழி மாதம் என்பது தெய்வ அருள் நிறைந்த மாதம், குருவுடைய அருள் நிறைந்த மாதம். அதே போல பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்துக்கு இது ஒன்பதாவது ராசி, அப்போ ஒன்பதாவது இடம். அப்போ என்ன அர்த்தம்? ஒன்பதாம் இடங்கிறது தெய்வம், குரு, பாக்கியம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் இல்லையா? அப்ப இது காலச்சக்கரத்துக்கு தெய்வத்தையும் பக்தியும் செலுத்தக்கூடிய மாதம். ஆக பக்தி செலுத்தக்கூடிய மாதம், பக் இறைவன் மீது பக்தி செலுத்தி வேண்டியதை பெறக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அதிகாலையிலே இந்த மாதம் எழுந்து இறைவனை திருப்பாவை பாடி வழிபாடு செய்யும் பொழுது அவங்கவுங்க இஷ்டம் என்னென்ன தெய்வம் இஷ்ட தெய்வமோ அவங்கள வழிபாடு செய்யும் பொழுது வேண்டியதை பெறக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாயனம் முடிவடையக்கூடிய காலம், தேவர்களுடைய இரவு பொழுது ஆடி மாசத்திலிருந்து இந்த மார்கழி மாதம் என்பது தட்சிணாயன காலம், தட்சிணாயனம் முடிவடையக்கூடிய காலம். நம்மெல்லாம் எப்படி பிரம்ம முகூர்த்தம் சொல்கிறோம், காலையில் நாலரை டு ஆறு, அந்த மாதிரி இந்த மாதம் என்பது முற முழுமையான தெய்வ அருள் நிறைந்த மாதம், இறைவனை வழிபட்டு வேண்டியதை பெறக்கூடிய மாதம். இந்த மாதம் செய்யக்கூடாது அப்படின்னா வீடு சம்பந்தமான எந்த வேலையும் செய்யக்கூடாது. அதாவது வீடு கட்டுறது, கிரக பிரவேசம், கிரக ஆரம்பம், வாசல் கால் வைக்கிறது, இந்த மாதிரியான வீடு சம்பந்தமான எந்த வேலைகளையும் செய்யக்கூடாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்தி. ஆஞ்சநேயர் ஜெயந்தி என்று அன்றைய தினம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வைகுண்ட ஏகாதசி. அன்றைய தினம் பெருமாள் கோவிலிலே சென்று பரமபத வாசலை கடப்பவருக்கு வாழ்க்கையே சொர்க்கமாகும். ஆக நமக்கு புண்ணிய பலன் சேரும். அந்த அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பரமபத வாசலை அன்றைய தினம் பெருமாள் கோயிலிலே கடப்பது மிகச்சிறப்பான ஒன்றாகும். அடுத்ததாக இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆருத்ரா தரிசனம். அன்றைய தினம் நடராஜர் சிவபெருமானை வழிபாடு செய்வது மிகச் சிறப்பானதாகும். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாசத்திலே உங்கள் ராசிநாதன் சுக்கிரன், உங்கள் ராசிக்கும் மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துக்கு அதிபதியும் சுக்கிரன் தான். நான்காம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். நான்காம் இடத்திலே பதிமூன்றாம் தேதி வரை சஞ்சரிக்கிறார். பொதுவாக சுக்கிரனுக்கு நாலாம் இடம் என்பது திக்பலம். அதோட ராசிநாதன் அங்கே போய் உட்காந்துருக்காரு. அப்போ சுகம் சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்காருன்னா சுக வாழ்க்கை, அதாவது சௌகரிய சுக சௌகரியங்களோடு வாழக்கூடிய அமைப்பு, எந்தவித டென்ஷன் இல்லாமல் ஒரு மன நிம்மதியோடு வாழ இருக்கக்கூடிய அமைப்பு. பதிமூணாம் தேதி வரை அந்த சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்கிறார். நான்காம் இடம் என்பது என்ன? வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம் அந்த நான்காம் இடம். ஆக வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகமான காலம். ஏன்னா வாகனக்காரனே சுக்கிரன் தான், அவர் நான்காம் இடத்துல இருப்பது யோகம்.
அதே போல் அசியா சொத்துக்கள் மூலமாக வருமானம் ஆதாயம், வளர்ப்பு பிராணிகள் மூலமாக அனுகூலங்கள் ஆதாயங்கள், தாய் தாய் வழி உறவினர்கள் மூலமாக அனுகூலங்கள் ஆதாயங்கள் எல்லாம் பெறக்கூடிய அமைப்பு மிகச்சிறப்பாக இருக்கிறது. தாயாருடைய ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறை தேவை. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சஞ்சரிப்பார். பதிமூணாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் இடத்திலே ஐந்தாம் இடத்து அதிபதி சனியோடு சேர்ந்து சஞ்சரிப்பார். பொதுவாக அஞ்சாம் இடங்கிறது புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், அதே மாதிரி சிந்தனை செயல்திறனை சொல்லக்கூடிய இடம், பதவி ஸ்தானம், விளையாட்டு ஸ்தானம் ஐந்தாம் இடம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஐந்தாம் ஐந்தாம் இடத்திலே சஞ்சரிப்பார். இப்போ அஞ்சாம் இடத்துல சஞ்சரிப்பது யோகம், அதை விட யோகம் நம்மளுடைய சிந்தனை திறன் செயல்திறன்லாம் தெளிவுபடக்கூடிய அமைப்பு, குழந்தை பிறப்பு, கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, பதவி ஒரு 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 எங்கேயாவது ஒரு ஒரு எங்கே நம்ம இருக்கோமோ அந்த அந்த இடத்துல ஒரு பதவி பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, பூர்வீகத்தின் மூலமாக அனுகூலங்கள் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு. ஆனாலும் சனியோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறார் இல்லையா, சனியோடு சேர்ந்து சஞ்சரிக்கும் பொழுது ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை தேவை. நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்ததிபதியும் அவர் இல்லையா, பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்தால் அப்படியே ஆற போட்டு வரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகளோ அல்லது புத்திர புத்திரர்களிடமும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். புத்திரர் சம்பந்தமாக ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதால் அவர்களிடமும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். மற்றபடி சுக்கிரன் இந்த மாதம் உங்களுக்கு மிக உங்கள் ராசிநாதன் வலுவான நிலையிலே திக்பலத்தோடு பதிமூணாம் தேதி வரை சஞ்சரிக்கிறார். அப்புறம் அஞ்சாம் இடத்துல திரிகோண ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். ராசிநாதன் வலுவான நிலையிலே சஞ்சரிக்கிறார். மிகச் சிறப்பான மாதம். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர். ரெண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பஸ்தானம், வருமான ஸ்தானம். ஏழாம் இடம் என்பது கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், வா சமூகத்தை சொல்லக்கூடிய இடம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். இந்த ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய செவ்வாய் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அவரும் திக்பலம். செவ்வாய்க்கு வந்து பத்தாம் இடம் என்பது திக்பலம். அந்த இடத்துல நீச்சமே ஆனால் கடகத்துல நீச்சமே இருந்தாலும் கூட திக்பலமா இருக்கார், வலுவான நிலையில தான் இருக்கார். துளாராசிக்கு மட்டும் திக்பலத்துல இருப்பார். அது திக்பல அதோட இல்லை நீச்சமா இருந்தாலும் வக்கரகதியில சஞ்சரிக்கிறார். பொதுவா உச்சமாயி கிரகம் வக்கரமானா அது நீச்ச பலனை செய்யும், நீச்சமாயி வக்கரமானா அது உச்ச பலனை செய்யும். அப்ப திக்பலமா இருக்காரு, பிளஸ் நீச்ச வக்கரமாயி உச்ச பலனை தருகிறாரு. அப்ப செவ்வாய் மிக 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 வலுவான இருக்கிறார். பத்தாம் இடங்கிறது என்ன? தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம். தனக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு, தொழில் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழிலை வளர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு, தொழிலே வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு, புதிய அறிமுகங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் பத்துல இருக்காரு அப்படின்னா குடும்பத்திற்கு வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு. அதே போல ஏழாம் இடத்து அதிபதி பத்துல இருக்காருன்னா திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழாம் இடங்கிறது கூட்டு தொழில், தொழில் பத்தாம் இடம் தொழில்னா ஏழாம் இடம் கூட்டு தொழில். அந்த ஏழாம் இடத்து அதிபதி பத்துல இருக்காருன்னா தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகள் எல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் நண்பர்கள் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள், சமூகம், இந்த சமூகத்தில் நிறைய அறிமுகங்கள் ஏற்படு ஏற்படக்கூடிய அமைப்பு, வாடிக்கையாளர்களை அதாவது தொழிலோ வியாபாரத்தில் வந்து வா வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு. ஏன்னா ரெண்டு கிரகம் உங்களுக்கு சுக்கிரனும் திக்பலத்தில் போறாரு, செவ்வாயும் அடுத்து திக்பலமாக இருக்காரு. அப்போ ரெண்டு கிரகம் வலிமையாயிட்டது. அப்போ செவ்வாயும் உங்களுக்கு இந்த மாதம் ராஜயோக பலன்களை தருகிறார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஒன்பதுக்கும் பனிரெண்டுக்கும் உடையவர்.
ஒன்பதாம் இடம் என்பது என்ன? பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம். பன்னிரெண்டாம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம். இந்த ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர் யாருன்னா புதன். வாக்கு தனம் குடும்பஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார் இருபதாம் தேதி வரை. வாக்கு தனம் குடும்பஸ்தானம், கல்வியிலே மேன்மையை பெறக்கூடிய அமைப்பு, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு, பொருளாதாரம் அதாவது தேவைக்கு ஏற்ப பொருளாதாரம் மாறக்கூடிய அமைப்பு, கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது அல்லது உங்களுடைய நீண்ட நாள் பணம் வந்து சேரக்கூடிய அமைப்பு, பொருளாதாரம் சம்பந்தமாக ஒரு தன்னிறைவு பெறக்கூடிய அமைப்பு, பொருளாதார வளர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலவக்கூடிய அமைப்பு, ஏ அந்த ஏஜென்சி கமிஷன் புதன் சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கு யோகமான காலம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இருபதாம் தேதிக்கு அப்புறம் மூன்றாம் இடத்துல சஞ்சரிப்பார். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்தை சொல்லக்கூடிய இடம். ஆக கையெழுத்து ஒப்பந்தம்லாம் சொல்லக்கூடிய கிரகமே புதன் தான். அவர் போய் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனா புதன் அதாவது புதிய ஒப்பந்தம் ஏற்படக்கூடிய அமைப்பு, புதிய ஒப்பந்தம் கையெழுத்து, அதாவது ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட், பெரிய கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அறிமுகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தனக்கு கீர்த்தி புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி இளைய சகோதர வழி அனுகூலங்கள் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, ஒரு நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய அமைப்பு, தொலை தூரத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய அமைப்பு. இது எல்லாமே புதனும் உங்களுக்கு ரெண்டு மூன்று அதாவது இரண்டாம் இடத்திலும் மூன்றாம் இடத்திலும் சஞ்சரித்து புதனும் யோக யோகமான பலன்களையே இந்த மாதம் செய்ய இருக்கிறார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், லாபஸ்தானத்து அதிபதி அதாவது லாபஸ்தானம் மூத்த சகோதரம். பதினொன்றாம் இடம் என்பது அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். அப்போ நம்ம நீண்ட நாளாக இது ஒரு காரியம் நடக்கும்னு வேண்டிக்கிட்டே இருப்போம் இல்லையா, அந்த கா காரியம் நடக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம், நெருங்கிய நட்பு வட்டாரங்களை சொல்லக்கூடிய இடம். ஆக இந்த பதினொன்றாம் இடத்து அதிபதி சூரியன் மூன்றாம் இடத்திலே முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்தில் சஞ்சரிக்கிறார் அப்படின்னா சூரியன்னா அரசு, அரசு சம்பந்தமான ஒப்பந்தம், அரசு சம்பந்தமான கையெழுத்து, அரசு சம்பந்தமான அனுகூலங்கள் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி மூத்த சகோதர வழி அனுகூலங்கள் ஆதாயங்கள்லாம் பெற பெறக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் என்பது ஒரு செய்தி, அதாவது ஒரு உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு செய்தியோ அல்லது ஒரு லெட்டரோ அது அது மூலமாக ஒரு அனுகூலமான நல்ல செய்தி ஒன்று வர இருக்கிறது. ஆக இந்த மாதம் சூரியனும் லாபாதிபதியும் பதினொ மூன்றாம் இடத்துல தான், வெற்றி ஸ்தானத்தில் தான் எடுத்து, அதாவது நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சி வந்து மூணாம் இடம், அது வெற்றி பெறுமாங்கிறது சொல்லக்கூடிய இடம் மூணாம் இடம். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறக்கூடிய மாதம் இந்த மாதம் துளாராசிக்காரர்களுக்காக. இந்த மாதம் துளாராசியை பொறுத்த வரைக்குமே யா எல்லா கிரகமுமே அனுகூலம் ஆதாயத்தில் தான் இருக்கார். அப்போ எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய மாதமாக துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாத மார்கழி மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.